குசேலரை பார்த்த சந்தோஷத்துல கிருஷ்ணர் ஓடி வந்து அவரை கட்டி அணைக்கிறாரு. தன்னுடைய அரண்மனைக்குள்ள கூட்டிட்டு போய் அவர் ஆசனத்துல உட்கார வைத்து அவருடைய காலுக்கு பாலாபிஷேகம் செய்யறாரு, சந்தன பொட்டு இடுறாரு, பூக்களால அவர் அர்ச்சனை செய்யறாரு. கிட்டத்தட்ட குசேலர் வந்ததையே கிருஷ்ணர் ஒரு விழா மாதிரி கொண்டாடிக்கிட்டு இருக்காரு. தன்னை இப்படி உபசரிக்கிற நண்பன் கிட்ட எப்படி இந்த அவலை போய் போய் தரதுன்னு குசேலர் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்ப கிருஷ்ணரே அந்த துணிமுடியை பார்த்துட்டு இது எனக்காக கொண்டு வரப்பட்டது தானே அப்படின்னு சொல்லி அதை எடுத்து பிரிச்சு பாக்குறாரு. உள்ள அவல் இருக்கிறத பார்த்தோன்னே எனக்கு ரொம்பவும் பிடிச்ச அவலாச்சேன்னு சொல்லி சந்தோஷமா கிருஷ்ணர் அதை எடுத்து 2 வாய் சாப்பிடுறாரு. மூன்றாவது வாய் சாப்பிட போகும் பொழுது ருக்மிணி அதை வந்து தடுக்கிறாங்க. அதை எடுத்து அவங்க சாப்பிடுறாங்க. இதுக்கு மேல குடுக்கறதுக்கு நம்ம கிட்டயும் செல்வம் இல்லைன்னு கிருஷ்ணர் கிட்ட சொல்றாங்க. கிருஷ்ணர் அதை கேட்டு அழகா ஒரு புன்னகை புரியறாரு. குசேலருக்கு அங்க நடக்கிற எதுவுமே புரியல. இருந்தாலும் இப்பேற்பட்ட நண்பன் நமக்கு கிடைச்சதே பெரிய விஷயம், இவங்கிட்ட எந்த செல்வத்தையும் கேட்க கூடாதுன்னு சொல்லி குசேலர் தன்னுடைய வீட்டுக்கு திரும்புறாரு. வரப்பதான் அவர் கவனிக்கிறாரு, அவருடைய சின்ன குடிசை மிகப்பெரிய மாளிகையாக இருந்தது. அவருடைய மனைவியும் குழந்தைகளும் பட்டாடையும் நகையும் உடுத்தி மிகப்பெரிய செல்வந்தர்களா இருந்தாங்க. கிருஷ்ணர் சாப்பிட்ட அந்த 2 பிடி அவல் தான் இதுங்கிறத அப்பதான் அவர் புரிஞ்சுக்கிறாரு. மிகப்பெரிய செல்வந்தரானதுக்கு அப்புறமும் கூட குசேலர் வாழ்க்கை முழுக்க கிருஷ்ணர் மேல அதீத பக்தி கொண்டு கிருஷ்ணர் கிட்டேயே மோட்சமும் அடைகிறாரு.